அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. பிறக்கக்கூடிய தை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சுபகத்திரி யோகம் உண்டாக போகிறதுங்க. நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்து காட்டுவதற்கும் இந்த தை மாதம் அனுகூல மாதமாக இருக்க போகுதுங்க. அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு தை மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை தை மாதத்துல 9ஆம் பாவ அதிபதியாக 2ஆம் இடத்துல வீற்றிருக்கிறாருங்க. 9 கூடைய வாய்ப்பாதான் சொத்து சுகத்தை தருவான்னு சொல்லுவாங்க. உழைத்த உழைப்புக்கான வருமானம் கிடைக்கும். உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வாய்ப்புகள் நிறைய வந்து சேரும். நிறைய பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வீடு வாங்கி பால் காய்ச்சுவது, வீட்டுக்குள்ள மாற்றங்கள் செய்வது, சமையலறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்களை செய்ய நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. ராசிநாதனான 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கிறதுனால சுபகத்திரி யோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை வழங்குவார். நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்து காட்டுவதற்கும் இந்த தை மாதம் அனுகூல மாதமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுதுங்க. நல்லா தூங்கலாம், நல்லா ஊர் சுத்தலாம், மனசை சந்தோஷப்படுத்தலாம், பொருளாதாரம் விருத்தி அடையும், மற்றவர்களுக்கு கொடுத்த பணம் எல்லாமே திரும்பி வரும். தீர்த்த யாத்திரை போன்ற இறைவனின் அருள் சார்ந்த நல்ல விஷயங்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போதுங்க. இதே தனுசுக்கு 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை பெற்று ஒருவர் உச்ச பலத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த 4ஆம் இடம் 6ஆம் இடம் இரண்டுமே பரிபூர்ணமாக இருக்கிறதுங்க. நிறைய பேர் கார் வாங்குவதற்கான யோகம் ஏற்பட போகுது. எதையாவது விற்று மற்றொரு பொருளை வாங்குவீங்க. புதிய ஒப்பந்தங்களை போடுவீங்க. புதிய வேலை வாய்ப்புல இணைவீங்க. உங்களை இருக்கின்ற இடத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றம் செய்யக்கூடிய மாதமா இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. இசைத்துறை, காவல்துறை, சினிமா துறை, மீடியால இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல பேரு புகழ் எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்க போகுது. உங்கள் வருமானத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது. வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி தரப்போகுது. வாகனங்கள் மூலமாக தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய வாகனங்களை மாற்றக்கூடிய சூழல் கூட ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விருது வரப்போகுது. பெயர் புகழ் உண்டாக போகுது. குரு பகவான் 6ஆம் இடத்துல சுக்கிரன் வீட்டுல இருக்கிறதுனால பெரிய கெடுதல் ஏற்படாதுங்க. நிச்சயமா பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. சொந்த தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள்ங்க. அச்சு தொழில், காகித தொழில், கம்யூனிகேஷன் தொழில் செய்பவர்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் கிடைக்க போகுதுங்க.
இளம் பிள்ளைகளை வளர்ப்பது, பார்ப்பது, புதிய குழந்தை பாக்கியம் தை மாதத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது. சனி பகவான் மூன்றாம் இடத்துல வீட்டிருக்கிறதுனால கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால வயதானவங்களை ரொம்பவே ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுங்க. குடும்பத்துல சந்திரன் அமர்வதால சளி தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணுங்க. நான்காம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தாயினுடைய உடல் மனநிலைகள்ல குழப்ப நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால மருத்துவத்துறையில இருப்பவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், லாபம் ஏற்படலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தை மாதம் மகிழ்ச்சியான மாதமாகவே அமையுங்க. மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு நன்மை தீமைகளை அறிந்து அதற்கேற்ற வகையில் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் தை மாதம் முன்னேற்ற மாதமாக அமைய போகுது. உங்கள் நட்சத்திரநாதனால் தொழில் முன்னேற்றம் அடைவீங்க. வெளிநாட்டு முயற்சிகளில் வெற்றி உண்டாகுங்க. அந்நியரால் லாபம் ஏற்படும். பண நெருக்கடி விலகுங்க. நேற்றைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். அனைத்திலுமே கவனமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது. ஒவ்வொன்றிலுமே தடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. இந்த மாதத்துல உங்களுடைய வேலைகளை நீங்களே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பிறரை நம்பி ஒப்படைக்கும் வேலைகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போகலாம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனின் சஞ்சார நிலை சாதகமாக இருக்கிறதுனால கனவு எல்லாமே நனவாகக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய போகுது. நினைப்பது நடந்தேறுங்க. வரவு அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடி விலகுங்க. கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு திடீர் பயணம் ஏற்படலாம். அதன் வழியாக லாபம் உண்டாகும். உங்கள் புத்திசாலித்தனத்தின் காரணமாக நினைத்த வேலைகளை நடத்தி கொள்வீர்கள். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். தாய் வழி உறவு உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அரசியல்வாதியின் செல்வாக்கு உயருங்க. எடுக்கக்கூடிய எல்லா வேலைகளிலுமே முயற்சியிலுமே வெற்றி பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் சக்தி கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் அதிர்ஷ்டமான மாதமா இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் எதிர்பார்த்த லாபத்தை வழங்குவார். உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாருங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வருங்க. நேற்று இருந்த நெருக்கடி எல்லாமே விலகி ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர வாய்ப்பு இருக்குது. ஆயுள்காரகன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்கள் திறமை எல்லாமே வெளிப்பட போகுது. நீங்கள் எடுக்கும் முயற்சி எல்லாமே வெற்றியாகும். இதுவரை தடைப்பட்ட வேலை எல்லாமே நடந்தேறும். வேலைக்காக முயற்சி செய்தவரைக்கு ஒரு நல்ல தகவல் வரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் கூட உண்டாகும். நண்பர்கள் உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். பார்த்து வரும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். ஒரு சிலர் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கோவிலுக்கு சென்று வரக்கூட வாய்ப்பு இருக்குது. புதன் பகவானும் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்தபடி நடக்கும். மனச்சுமை குறையும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடைபெறும். ஒரு சிலர் புதிய வீட்டுல குடியேற வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் நிலையில முன்னேற்றம் ஏற்படலாம். விவசாயிகள் கவனமா செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. தொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க.
உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு முன்னேற்றத்தை மட்டுமே லட்சியமாக கொண்ட உங்களுக்கு பிறக்கக்கூடிய தை மாதம் நன்மையான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் இந்த மாதம் முழுவதும் 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. அதனால கடந்த மாதத்துல இருந்த நெருக்கடி எல்லாமே இப்போது இல்லாம காணாம ஓட போகுது. உங்க வார்த்தையில தெளிவு இருக்கும், குடும்ப நலனில் அக்கறை இருக்கும், நினைத்த வேலைகளை நடத்தி முடித்திடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வேண்டியதை அடையக்கூடிய ஒரு திறமையும் உங்களுக்கு இருக்கும். சனி பகவான் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தையே ஏற்படுத்துவாருங்க. இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றுவார். வியாபாரத்துல இருந்த தடை விலகுங்க. செய்து வரக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. என்னதான் முயற்சி செய்தாலும் எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து விலகக்கூடிய வண்ணமா உங்களுக்கு நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க போகுது. திட்டமிட்டபடி ஒவ்வொரு வேலையுமே நடந்தேறி எதிர்பார்த்த வரவு உங்கள்கிட்ட ஏற்பட போகுது. சங்கடம் நெருக்கடி என்ற நிலை மாறும். ஒரு சிலர் கைவசம் உள்ள பணத்தை தங்க நகைகள்ல முதலீடு செய்ய போறீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடி எல்லாமே விலகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகும். பணிபுரிகிற இடத்துல உடன் பணிபுரிபவர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாருங்க. அரசு வழி வேலைகள்ல சிறு தடை ஏற்பட்டாலும் இறுதியில எதிர்பார்த்த லாபத்தை உங்களால அடைய முடியும். வெளியூர் பயணம் லாபம் தரக்கூடிய பயணமா இருக்க போது. செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுங்க. தொண்டர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த அளவுல படிப்புல அக்கறை எடுத்துக்கொள்றது ரொம்பவே அவசியம். தொழிலாளருடைய நிலை உயருங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகாலையில எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நன்மை நடைபெறுங்க. உங்களுக்கு எல்லா வளமும் பெற்று நன்மை உண்டாக அஷ்டலட்சுமியை வழிபடுங்க. நன்றி, வணக்கம்.